ஸோ சோஷியல் மீடியாக்களில் ஃபேக் அக்கௌண்ட்ஸ் வச்சு கண்டபடி விளாசுறவங்க குறித்து நம்ம பிக் பாஸ் சீசன் 7உடைய டைட்டில் வின்னர் Archana பார்த்தீங்கன்னா இப்போ பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்தவங்க அவங்க சொல்கிறது சரிதான் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அண்ட் ஹேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா Archanaவோட நடிப்புக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா Archanaவை கண்டபடி விளாசுறாங்க. ஸோ இன்னும் நிறையவே நடந்திருக்குது. ஸோ என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா Archana வந்துட்டு இந்த டைட்டிலை ஜெயிச்சதுக்கு அப்புறமா நிறைய கடை திறப்பு விழாக்களில் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிறாங்க. அண்ட் கடைகளை விளம்பரம் செய்கிறது இந்த மாதிரியா அவங்களுடைய ப்ரொமோஷன் ஒர்க்ஸில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிஸியாகவே இருக்கிறாங்க. அண்ட் இது குறித்த ஃபோட்டோக்கள் வீடியோக்களை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா அவங்க ஷேர் பண்ணிட்டு வராங்க. Archana என்ன போஸ்ட் போட்டாலுமே பாராட்டுறதுக்கு ஒரு கூட்டமும் திட்டுறதுக்கு ஒரு கூட்டமும் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் சோஷியல் மீடியாக்களில் ஃபேக் அக்கௌண்ட்ஸ் ஆரம்பித்து மற்றவங்களை கண்டமேனிக்கு விளாசுறவங்க குறித்து Archana முன்னாடி பேசின ஒரு வீடியோவை அவங்களுடைய ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Archana என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அனானிமஸாக இருக்கிறதுனால அது அவங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக மாறிடுது. யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் எத்தனை ஃபேக் அக்கௌண்ட்ஸ் வேணாலும் உருவாக்கி உங்களுக்கு யார் மேலே வன்மம் இருக்கோ அந்த வன்மத்தை யார் மேலே வேணும்னாலும் ஈஸியாக திணிச்சிட்டு நீங்கள் எந்த ஒரு பாதிப்புமே இல்லாமல் போயிடலாம். அது சோஷியல் மீடியாவினுடைய ஒரு டார்க் சைடு அப்படின்னே நான் சொல்லுவேன். நான் இன்றைக்கி ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த் will பவரில் இருக்கேன் இல்லையா? ஸோ சில நேரம் எனக்கு இது இல்லாமல் கூட போகலாம். ஒருவேளை இது இல்லாத ஒருத்தங்களாக கூட அது இருக்கலாம். ஸோ அவங்க லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயத்த பண்ண ட்ரை பண்ணலாம். அவங்க பண்ணும்போது நீங்கள் ஊக்குவிக்க வேண்டாம். ஆனால் உங்களால் ஊக்குவிக்க முடியலை அப்படின்னா அதை பார்த்துட்டு கவனிக்காதது போல் நீங்கள் போயிடுங்க. கீழே நீங்கள் தப்பான ஒரு கமெண்ட்டை பண்ணிட்டு போயிடுவீங்க. கமெண்ட் பண்ண 2 நொடி தான் ஆகும். அந்த கமெண்ட் 2 நாளைக்கு அந்த விஷயத்தை பற்றியே அவங்கள யோசிக்க வைக்கும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ யாரோடைய லைஃப்லையோ பண்ணுற சின்ன சின்ன விஷயம் இன்னொருத்தவங்களுடைய லைஃப்பை பெருசாகவே பாதிக்கும். இந்த மாதிரி Archana பேசியிருக்கிறாங்க. ஸோ Archana பேசினதை பார்த்த ஆதரவாளர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, Archana சரியாக தான் பேசியிருக்கிறாங்க. அவங்க பேசுகிறத பார்த்தா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க போல. ஹேட்டர்ஸ்னா கதறத்தான் செய்வாங்க, அதை கண்டுக்க வேண்டாம் இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. இதை பார்த்த பார்வையாளர்கள் அண்ட் பிக் பாஸ் ஷோவை பார்த்துட்டு Archana மேலே கடுப்பில் இருக்கிறவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சீரியல் மாதிரியே நிஜ வாழ்க்கையிலேயே நடிச்சிட்டு இருக்கீங்களே Archana, எல்லா இடத்துலையும் உங்களை பிஆர்டிஎம்மால காப்பாற்ற முடியாது இந்த மாதிரியா சொல்லிட்டு வராங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோ முடிஞ்சு 1 மந்த் மேலே ஆகிப்போச்சு. பட் இன்னமும் பார்த்தீங்கன்னா இன்னமும் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸை விமர்சிக்கிறவங்க தொடர்ந்து விமர்சனம் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. Because இந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்துட்டு இன்டர்வியூஸ், பேட்டிகள், லைவ் இந்த மாதிரி எல்லாமே தொடர்ந்து கொடுத்துட்டு வராதனால அவங்கள பற்றின நியூஸஸ் இன்னமும் சோஷியல் மீடியாவில் அப்டேட்டடாக தான் இருக்குது. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா Archanaவினுடைய ஆக்சுவலாக போன சீசனில் அசீமோட வெற்றி எந்த அளவுக்கு விமர்சனம் உள்ளாச்சும், ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா Archanaவினுடைய இந்த வெற்றியுமே வந்துட்டு பயங்கரமாக விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்குது. Because Archana வந்துட்டு பயங்கர ஃபேக்காக அந்த இடத்துல நடித்து அவங்க வைல்ட் கார்டாக போனதுனால வெளியே ஆக்சுவலாக 1 மந்த் வெளியே இருந்து ஷோ பார்த்துட்டு ஸோ மக்களுடைய கணிப்பு எப்படி இருக்குது, ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி எப்படி கேம் விளையாண்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணி போய் அங்கே வந்துட்டு அதை ஹேண்டில் பண்ணி இன்றைக்கி டைட்டிலையும் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இந்த டைட்டிலை ஜெயிக்கிறதுக்கு அவங்க சுத்தமாக ஒர்த்தே கிடையாது. அது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் பிஆர் டீம் வச்சு பயங்கரமாக வந்துட்டு அவங்களுக்கு ஓட்ஸ் நிறையவே விழ வச்சுட்டாங்க. ஸோ மொத்தமாக அவங்க வாங்கின சம்பளம் மொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த பிஆர் டீம் ப்ரமோஷனுக்காக தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்ஸுமே இருக்குது. ஸோ இன்னமும் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் தொடர்ந்து Archanaவை வெறுக்கிறவங்க அதிகமாகவே இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே இப்போ Archanaவுடைய இந்த பதிலடி வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சது, இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.